Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் Sankari's food corner Sunday special என்ன பார்க்க போகிறோம் தெரியுமாம்மா? அதாவது கிரைண்டரில் அரைக்காத ரெடிமேடு அரிசி மாவு தோசை. உடனே கரைச்ச தோசைன்னு நினச்சிட்டு அந்த ரவை மைதாலாம் போட்டு போன அந்த தோசை இல்லை, நம்ம உளுந்து அரிசி போடுறதே ரெடிமேடாக தோசை எப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? இதுக்கு இப்போ இந்த டம்ளர் நான் எடுத்துருக்கிறேம்மா. இந்த டம்ளரால் 4 டம்ளர் அரிசி, பச்சரிசி, சரிங்களா? அப்புறம் 1 டம்ளர் உளுந்து. ஓகே, நீங்கள் எதை எடுத்துக்கிறீங்களோ அதுவே தான். 4 டம்ளர் பச்சரிசி, 1 டம்ளர் உளுந்து. இதோட ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி உங்கள் உப்பையும் நம்ம இதிலேயே போட்டுடலாம். ஏன்னா இதுக்கு போடணுன்னா ஒரு 3 ஸ்பூன் உப்பு கூட போடலாம். போட்டு மிஷினில் கொடுத்து நம்ம ஆர்டினரியாக ட்ரை மிஷின்லையே கொடுத்து தேங்குழலுக்கு அரைப்போம் இல்லைங்களாம்மா, அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக அரைச்சிட்டு வரணும் மாவு, சரிங்களா? கம்ப்ளீட்டாக மாவு அரைச்சிட்டு வந்தோம்னா இது பாருங்கள், இந்த மாதிரி தேங்குழல் மாவு நம்ம இப்போ அரைச்சிட்டு வருவோம் இல்லைங்களா, அந்த மாவு. இப்போ இந்த தோசை என்ன எதுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ 2 பேர் இருப்பாங்க வயசானவங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ கடையில் எல்லாமே ரெடிமேடு மாவு வருது தான் வாஸ்தவம். ஆனால் எந்த தண்ணியில் ஊற வைக்கிறாங்க, இது அந்த கடையில் வாங்குகிற மாவு எல்லாமே கூட ஒரு நாளைக்கு மேலே வச்சோம்னா அது புளிச்சு தான் போயிடுது, பேக்கெட்டில் வாங்குகிற மாவும், சரிங்களா? நம்ம அரைச்சி வைக்கிறதே கூட ஒரு கிரைண்டர், நிறைய பேர் இருக்கிற இடத்துல கிரைண்டரில் அரைச்சி வச்சோம்னா ஒரு 2 நாளைக்கு தான் வரும். ஆனால் 2 பேர் இருக்கிற இடத்துலலாம் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போட்டு கிரைண்டரை போட்டு அரைச்சி, அதுவும் வயசானவங்க மட்டும் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த கிரைண்டரில் அரைக்கிறதெல்லாமும் கஷ்டமாக இருக்கும். பாவம் எடுத்து போட்டு அதை அலம்பின்ற வேலைகள் இல்லை. அதோட மாவையும் என்ன தான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோன்னா கூட நம்மளுடைய இந்த சீதோஷ்ணத்தினால மாவு புளிச்சு தான் போயிடுது. அப்போ 2 நாளைக்கு 4 நாளைக்குன்னு ஒருத்தர் ஒன்றும் அரைக்க முடியாது. முக்கால்வாசி எல்லார் வீட்லேயுமே வயசானவங்க நைட்டில் டிஃபன் தான் சாப்பிட்றாங்க இல்லையா? அப்போ அதை இட்லியோ தோசையோ சாப்பிடணும் அப்படின்போது, தோசை சாப்பிடணும் அப்படின்னும் பொழுது ஒவ்வொரு தடவையும் கிரைண்டரில் ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சி அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ இந்த மாதிரி மாவு அரைச்சிட்டு வாங்க, சரிங்களா? இப்போ இந்த மாவை என்ன பண்ண போகிறோம், இந்த அரைச்சி வச்சுருக்கிற மாவில் நம்ம தோசை வேணுன்றதுக்கு நேரம் இப்போ நான் போடுறது வந்து 1.5 டம்ளர் மாவுமா, சரிங்களா? 1.5 டம்ளர் மாவு நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகேவா? இது எப்போ உங்களுக்கு தோசை வேணும், அதாவது ரொம்ப புளிக்காமையும் இருக்கணும்னா நம்ம எப்போ தோசை சாப்பிட்ணுமோ அதுக்கு குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமே கூட போதும். இல்லையா ஒரு மணி நேரம் இருந்தால் கூட போதும். இந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னே இந்த மாவை மட்டும் போட்டு உங்களுக்கு கொஞ்சம் தேவைப்பட்டால் ஒரு 2 ஸ்பூன் வெந்தயமும் அதில் போடலாம். அது சிலருக்கு வெந்தயம் வாசனை பிடிக்காதுன்னுவாங்க தோசையில், சிலர் பரவாயில்லன்னுவாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க இந்த அரிசியும் உளுந்தும் மிஷினில் அரைக்கும் பொழுதே உப்பையும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுலேயே ஒரு 2 ஸ்பூன் வெந்தயமும் போட்டுடுங்க. போட்டுட்டு அரைச்சிட்டு வந்து வச்சிங்கன்னா நம்ம எப்போ நம்ம டிஃபன் சாப்பிட்ணும், அதுக்கு மார்னிங்காக இருந்தாலும் சரி அல்லது நைட்டுக்காக இருந்தாலும் சரி சாப்பிட்றோமோ அப்போது எத்தனை பேர், இப்போ 2 பேர் தான் இருக்காங்க வயசானவங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் தான் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தோசை செய்துக்கணும் அப்படின்னும் பொழுது ஒன்றும் வேணாம். இதால் ஏதோ இப்போ நம்ம எந்த அரிசியாலும் போட்டுமே இதால் 1.5 டம்ளர் மாவை போட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, ரொம்ப விடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல. அப்புறமா நம்ம தோசை மாவு திட்டுறதுக்கு முதல்ல அந்த கட்டி உருண்டெல்லாம் கட்டிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணியை விட்டு விட்டு நல்லா ஓகே அப்படியே இப்படி நம்ம தேங்குழல் மாவு பிசைகிறாப்புலையே பிசைஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? பிசைஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணியை விடுங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கே நீங்கள் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். முதல்ல தான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம இதுக்கு மாதிரி, ஏன்னா அந்த கட்டி வராது இருக்க ட்ரை அரிசி இல்லைங்களா, கட்டி வராமல் இருக்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் தோசை மாவு திட்டத்துக்கு என்ன தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. ஓகேவா? ஜலிக்கணுன்றது கூட இல்லைம்மா, நம்ம எப்படி இதுதான் எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறது இல்லைல்ல, அதனால் அதில் தான் உனக்கு இது இருக்குமோன்னு இது அந்த மாதிரியும் இல்லை. அதனால் வந்து நல்லா அப்படி அதே தோசை மாவு பதத்துக்கு தண்ணியை விட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் இந்த நம்ம தோசை மாவு பதத்துக்கே அந்த மாவு எந்த திட்டத்துக்கு இருக்குமோ அதுக்கு கரைச்சிக்கிடுங்க. ஓகே, நல்லா கரைச்சிட்டு மூடி வச்சிருங்க. ஓகேவாம்மா? ஒரு 1 ஹவர் அப்படியே இருக்கட்டும். சரிங்களா? இந்த மாவு 1 ஹவருக்கு இருக்கட்டும். இப்போ பாருங்கம்மா, இந்த 1 மணி நேரம் நம்ம ஊற வச்சோம் இல்லையா, அதை கரைச்சி இப்போ பாருங்கள். ஓகேவா? மாவு ஒரு மாதிரி நல்லா பொங்கி, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு 3 ஹவர்ஸ் முன்னே கூட வச்சுக்கலாம். அப்போ இன்னும் சாஃப்டாகவும் அந்த நம்ம இந்த தோசை இது வந்து 1 ஹவராவது மினிமம் கரைக்கி வைக்கிறதுன்றது வந்து இப்போ யாரோ வந்துட்டாங்க, நம்மக்கிட்ட அரைச்ச மாவு இல்லை, அவங்களுக்கு உப்புமாலாம் சாப்பிட மாட்டாங்கன்னும் பொழுது அவங்க உப்புமா இல்லாமல் சாப்பிட்றதுக்கு இல்லை, அப்படியே தோசையெல்லாம் தான் வேணும்னும் பொழுது நம்ம இது மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த கொஞ்சம் நேரத்தை ஒரு 1 ஹவர் இந்த மாவை கரைச்சி வச்சிட்டோன்னா அப்போ கரெக்டாக இருக்கும். நமக்கு வேணும்னா ஒரு 3 ஹவர்ஸ் முன்னே கூட அழகாக இந்த மாதிரி கரைச்சி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அந்த தோசை மாவு இதுக்கே இருக்குதுங்களா? இப்போ நம்ம அடுப்பில் தோசைக்கல்லை போட்டு இந்த தோசையை நம்ம வார்த்துடலாம். ஓகேவா? இப்போ அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல்லை போட்டு கல் காஞ்சதும் எண்ணெயை விட்டுட்டு ஒரு கரண்டி மாவுமா எப்பவும் போல் ஒரு 2 நிமிஷம் தோசை வேகட்டும். ஓகேங்களா? இப்போ எப்பவும் போல் நம்ம தோசையை திருப்பி போடுவோம். ஓகே, தீயை கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்கோங்கம்மா, ரொம்ப பெருசு வேண்டாம். ஓகேங்களா? ஸோ நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்கிற தோசை ரெடி, ரெடிமேடாக இன்ஸ்டன்ட் தோசை.
நான் இப்போ இதுக்கு தொட்டுக்க புதினா தொகையல் வைக்கிறேம்மா. புதினா தொகை ஏன்னா டைஜஷனுக்கும் நல்லது. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் போடக்கூடாதுன்றதெல்லாம் இருக்கும். சுகர் கம்ப்ளைண்ட்டாக இருக்கவங்க தேங்காய் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது அந்த மாதிரிலாம். ஸோ நான் வந்து புதினா சட்னி வச்சுருக்கிறேன் இதுக்கு. ஓகேங்களா? நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். சூடாக சாப்பிடும்போது நமக்கு தேவைன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இருக்கிறதுனா, பெரியவங்களுக்கு அந்த பல்லெல்லாம் இதுவாக இருக்கும், போந்து கொண்டு போதுன்னா அழகாக இந்த மாதிரி சாஃப்டாக எடுத்தோம்னா பாருங்கள் எப்படி மெத்து மெத்துன்னு எப்படி இருக்குதுன்னு. சரிங்களா? இது நான் சொன்ன போல்.